பொறுத்தவரை பட்ஜெட் எப்படி வந்திருக்கு?
நான் சொல்றதை விட
திமுக திராவிட மாடல் ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கின்ற அரசுடைய பட்ஜெட் என்பது
ஏன் வைக்கிறது? ஆரம்பிச்சாங்க. செல்போன் ஏம்பா யாரு கையெடு, கையெடுங்க.
ஓடாத வண்டியை பட்டி பார்த்து டிங்கரிங் பார்த்துருக்காங்க. என்ன டிங்கரிங் பார்த்தாலும் இந்த வண்டி ஓடாது. இது பட்ஜெட் முழுமையான பூசி முழுகி ஏமாத்துகிற மக்களை ஏமாத்துகிற வேலையை பார்த்துருக்காங்க.
செல்போனை யார் பொறுப்பு?
ஒன்றும் இல்லை, பட்ஜெட் லோகோவை வெளியிட்டிருந்தேன். மொழிக் கொள்கையில் நம்ம எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கோம்னு காட்ட அதில் ரூன்னு வச்சிருந்தோம், அவ்வளவுதான்.
என்ற ஒரு வார்த்தை இது பண்ணிக்கிறாங்களா சார்?
இது சட்டப்படி, இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி
குறியீடு.
அண்ணா செல்போனை கீழே டவுன் பண்ணுங்க.
மிகப்பெரிய ஒரு தவறை தமிழக அரசு செய்திருக்கிறது.
யார் அது?
பாரதிய ஜனதாவும் அதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அந்த பைனான்ஸ் என்பது மத்திய அரசினுடைய பட்டியலிலே வருகிறது. மாநில அரசு மாற்றுவதற்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் மத்திய அரசாங்கம் இன்று இது உடனடியாக ஆர்டிகல் 157 பிரகாரம் மாநில அரசாங்கத்திற்கு தாக்கீது அனுப்பியிருக்க வேண்டும். ஆகவே திமுகவும் பாரதிய ஜனதாவும் நாடகம் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.